என் அன்பு குழந்தையே, எப்போதும் ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இருப்பதன் மூலமாக நீயும் சுறுசுறுப்பாக இருக்கலாம். உனக்கான முயற்சிகளையும் நீ தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கலாம். அதன் மூலமாகத்தான் நீ விரும்பிய வாழ்க்கையும் உன்னை வந்து சேரப்போகின்றது என் செல்லமே. கோபமாக இருப்பதன் மூலமாக உன்னை நேசிப்பவர்கள் கூட உன்னை வெறுத்து விடுவார்கள். ஆனால் நீ எப்போதும் எல்லோருக்கும் அன்பை கொடுத்தால் உன்னை வெறுப்பவர்கள் கூட உன்னை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்றெல்லாமே. உன்னுடைய வாழ்க்கையை நீ நினைத்தபடியே நான் அமைத்துக் கொடுக்கத்தான் போகின்றேன். அதற்கு முன்பாக நான் சொல்வதை சரியாக புரிந்து கொள். உனக்காக வாழ்கின்றேன் என்று மற்றவர்கள் சொல்வதில் உனக்கு பெருமை கிடையாது. உன்னால் தான் நான் வாழ்கின்றேன் என்று எப்போது யார் ஒருவர் உன்னை பாராட்டி சொல்கிறாரோ அப்பொழுதே நீ மிக உயரிய இடத்திற்கு போய் விடுவாய் என்றெல்லாமே. அப்படி உன்னாலும் உன்னுடைய செயலாலும் ஒருவருடைய வாழ்க்கை மாறுகின்றது, உயர்கிறது என்றால் அதைவிட வேறென்ன நன்மை உனக்கு வேண்டும்? நிச்சயம் நீ கேட்டதையெல்லாம் உன்னுடைய Perumal நான் உனக்கு செய்து கொடுத்து விடுவேன். இங்கு இருக்கும் எல்லோருமே என்னுடைய பிள்ளைகள் தான். ஆனால் யார் ஒருவர் என் மீது நம்பிக்கை வைத்து நான் சொல்வதையெல்லாம் கேட்டு புரிந்து அதன்படி நடக்க முயற்சி செய்கிறாரோ அவர்களுக்குத்தானே நான் சொன்னதை கொடுக்க முடியும். அப்படித்தான் நான் சொல்வதை கேட்டு நடக்க முயற்சி செய்வதோடு மட்டுமல்லாமல் என்னை முழுவதுமாக நம்பி உன்னுடைய வாழ்க்கையையே நீ என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். அதற்கான பலனாகவும் பரிசாகவும் தான் நீ விரும்பிய வாழ்க்கையை உன்னை தேடி அமையும்படி நான் செய்ய போகின்றேன். மாற்றமே இல்லாமல் எந்த விஷயத்திலும் முன்னேற்றம் கிடைப்பது சாத்தியம் கிடையாது. நீ எண்ணங்களை மாற்றிக்கொண்டால் நிச்சயம் உனக்கான முன்னேற்றத்தை நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் பெறுவாய் என் செல்லமே. நீ வெற்றிக்காக போராடும் போது அதை பார்த்து வீண் முயற்சி என்று சொன்னவர்களெல்லாம் நீ வெற்றி பெற்ற பிறகு உன்னை தேடி வந்து நீ விடாமுயற்சி செய்ததால் தான் உனக்கு இந்த பலன் கிடைத்தது என்று நிச்சயம் சொல்லத்தான் போகிறார்கள். அதனால் இப்போது நீ முயற்சி செய்யும் போது யார் உன்னை பார்த்து என்ன சொன்னாலும் அதை கண்டு கொள்ளாமல் காது கொடுத்து கேட்காமல் முன்னேறி போய்க்கொண்டே இரு. உன்னை ஏமாற்றியவர்களையும் துரோகம் செய்தவர்களையும் பழிவாங்க நினைக்க வேண்டாம் என்றெல்லமே. உன்னை ஏமாற்றியவர்கள் அதற்குண்டான கர்ம வினையை அடைந்தே தீர்வார்கள். அன்று நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அது நிச்சயம் அது உன் கண்முன்னே நிகழும். ஏமாற்றி சொத்து வேண்டுமானாலும் அவர்களால் சேர்த்துக் கொள்ள முடியும். ஆனால் அந்த சொத்தை அனுபவித்து சந்தோஷமாக வாழ்வதற்கு என்னை ஏமாற்றி ஆயுளை பெற முடியாது அல்லவா? எல்லாம் என்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. உன்னை ஏமாற்றியவர்களை நான் எச்சரிக்கை செய்துவிட்டேன், நீ வருந்த வேண்டாம். ஏமாந்த உனக்கும் நல்ல பலனை நான் கொடுக்கத்தான் போகின்றேன். எல்லா பலன்களும் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமைவதற்கும் நீ விரும்பிய வாழ்க்கை பெறுவதற்குமாகத்தான் நான் செய்ய போகின்றேன் என்றெல்லாமே.
உன்னுடைய சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை காட்டிலும் நீ கஷ்டத்தில் இருக்கும்போது உனக்கு தோள் கொடுத்தவர்களை நீ மறந்து விடாதே. மறைத்து மறைத்து பேசுபவர்கள் எல்லாம் நல்லவர்களாகவும் மனதில் பட்டதை ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுபவர்கள் எல்லோரும் இந்த உலகத்தில் கெட்டவர்களாகவே சித்தரிக்கப்படுகிறார்கள். கலியுக காலம் அல்லவா? மனதில் பட்டதை யார் ஒருவர் பேசுகிறாரோ, யார் ஒருவர் உண்மையாகவே கோபப்பட்டு உனக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்கிறாரோ அவர்களை மட்டும் உன்னுடைய அருகில் வைத்துக்கொள். இதயம் சொல்வதை செய்ய முயற்சி செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கக்கூடிய சக்தி உன்னுடைய இதயத்திற்குத்தானே இருக்கின்றது. உன்னுடைய மனம் என்கின்ற இதயம் எதை சொல்கின்றதோ அதன்படி உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து பாரேன் செல்லமே. உன்னுடைய பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் கிடையாது. யார் உன்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். பயந்தாங்கோலி என்று சொன்னாலும் சரி, எதை செய்வதற்கும் நீ யோசிக்கின்றாய் தயங்குகின்றாய் என்று சொன்னாலும் சரி, எப்போதும் எல்லோரிடத்திலும் நீ பணிவாகவே பேசு. அதுதான் உனக்கு பலமாக மாறப்போகின்றது. அமைதியாகவும் பொறுமையாகவும் பணிவாகவும் இருப்பவர்கள் நிச்சயம் அவர்களுக்கு உண்டான காரியத்தில் வெற்றி பெற்றே தீர்வார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் ஆடம்பரம் அதிகமாகிவிட்டால் ஒழுக்கங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பித்துவிடும் என்றெல்லாமே. ஆடம்பரங்கள் எப்போதுமே ஆபத்தானதுதான். எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எளிமையான வாழ்க்கையை யார் ஒருவர் வாழ்கிறாரோ அவர்தான் உண்மையான வெற்றியாளராக மாறுவார். இப்பொழுது காசு வந்துவிட்டது, சொத்து வந்துவிட்டது, செல்வம் சேர்ந்துவிட்டது என்று ஆடம்பரமாக வாழ யாரும் யோசிக்க வேண்டாம். என்ன கிடைத்தாலும் எது வந்து சேர்ந்தாலும் உனக்குரியது எதுவோ அந்த விஷயங்களை மட்டும் செய்து கொண்டு நீ நிம்மதியாக வாழ முயற்சி செய்தால் நீ எதிர்பார்த்த மனநிறைவை உன்னால் பெற முடியும். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்நோக்கிய மன நிம்மதியும் மனசாந்தியும் நிச்சயம் இந்நாளில் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்க போகின்றது. என் குழந்தையாகிய நீ என்னை நினைத்துக் கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது உன்னுடைய தந்தையாகிய என்னுடைய கடமை. மிக விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகின்றது. கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என் கரங்களை இறுக்கமாக பிடித்துக்கொள். உன்னை விட்டு ஒருபோதும் நான் விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என் கடமை. மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாக சூழ்கிறதல்லவா? அதே போல இருள் இருக்குமிடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது. உன்னுடைய வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஒட்டு மொத்த வெளிச்சத்தையும் நான் தரப்போகின்றேன். என்னை நம்புகிறாய் அல்லவா? என் வார்த்தைகளை வேத வாக்காக நினைத்து செவி கொடுத்து நான் சொல்வதை கேட்கின்றாய் அல்லவா? அப்படி என்றால் முதலில் உன்னை நீ நம்பு. உனக்குள் தான் என்னுடைய ஒலிகள் கேட்கின்றதென்றும் அதை செயல்புரிய வைப்பேன் என்றும் நம்பு.
அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும், அறிவுரைக்கும், தடங்கல்களுக்கும், எந்த பேச்சுக்கும் உன்னுடைய மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செயல்படுத்த நான் இருக்கும் போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என்று நம்பு. நான் அனைத்தையும் உனக்காக செய்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உனக்குள் இருக்கும் ஆசைகளின் வேகத்தை விட முயற்சியின் வேகம் அதிகமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். உன் மனசாட்சிக்கு சரி என்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவுடன் செய். வேறு எவரையும் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை. துணிவு உன்னை உழைப்பால் உயர வைக்கும். பணிவு உன்னை பிறர் மனதில் உயர வைக்கும். உன்னை வேண்டாம் என்று போனவர்களை நினைத்து ஒரு மணி நேரம் கூட நீ வருந்தக்கூடாது. ஆனால் அவர்கள் ஒவ்வொரு நொடியும் வருந்த வேண்டும். அவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆனால் அவர்களை நீ ஒருபோதும் மறக்க கூடாது. அப்படி நீ மறந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெற முடியாது. குழந்தையே, இதை நினைவில் வைத்துக்கொள். நிச்சயம் வெற்றி பெறுவாய். அன்பிற்காக ஏங்குபவர்கள் இதயத்தில் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தடவை செய்த தவறை நினைத்து எடை போடுவது மனித இயல்பு. வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழி தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும்.